நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம குண்டல்பேட்டை வந்து குண்டல்பேட்டிலேருந்து அந்த ஹில்ஸில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு திரும்ப மைசூர் போக போகிறோம். மைசூருக்கு எந்த பஸ்ஸு போகும்னு தெரியல, பார்ப்போம். கேட்டு மைசூர் போக வேண்டிய பஸ்ஸில் ஏறி ட்ராவலை கன்டினியூ பண்ணலாம். மைசூர் பஸ் ஏறியாச்சு. போல நம்ம எப்போதும் உட்கார்ற கடைசி பஸ்ஸு, கடைசி பஸ்ஸுன்ற கடைசி சீட்டு. கால் நீட்டுறதுக்கு தாராளமாக இடம் இருக்குங்க. இது போதுங்க. அங்கே பாருங்கள், அங்கே முன்னாடி கால் நீட்டுறதுக்கு அவங்களுக்கு தாராளமாக இடம் இருக்குது. இங்கே வந்து பின்னாடி வந்துருச்சு. கரெக்டாக இருக்கும். ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நான் stop bus, Mysore non stop bus, எங்கேயுமே நிற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். First time non stop bus கிளம்பிருச்சுங்க. Mysore Mysore நான் ஸ்டாப் 85 ரூபா. எத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு பார்க்கலாம். டைம் வந்து 1:45. நம்மளுக்கு வந்து ஒரு 2:45 3 மணிக்கு கொண்டு இறக்கி விட்டாங்கன்னா போதும். நம்ம அங்கேருந்து அப்படியே பெங்களூர், பெங்களூர் டு சென்னை, இதுதான் நம்ம ட்ராவல் பிளானு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது, என்ன ஏது அப்படின்றது. நான் ஸ்டாப்னு சொல்கிறாங்க, ஆனால் கண்டிப்பாக நிப்பாட்டி ஆள் ஏற்றுவாங்க, ஆள் இறக்கத்தான் செய்வாங்க. பார்க்கலாம். நம்ம எப்போ ட்ராவல் பண்ணாலுமே நம்ம பக்கத்தில் பாருங்க, தூங்கி விழுறதுக்குன்னே ஒரு ஆள் வருவாங்க. தூங்கி விட்றாங்களா? நம்ம ட்ராவல் இன்னைக்கு தரமாக இருக்கும். அது நம்ம நேரம். நம்ம எப்போ ட்ராவல் பண்ணாலும் பக்கத்தில் உள்ளவங்க ஃபுல் போதையை போட்டு வந்து நம்ம மேலே படுத்து உறங்குவாங்க. நம்ம மேலே படுத்து உறங்குவாங்க. நம்ம உறங்கலாம்னு பார்த்தோம்னா நம்ம நேர கொடுமை எப்படி, என்ன பண்ணுறது? நல்லபடியாக மைசூரில் கொண்டு சேர்த்துடுறா கடவுளே. லாஸ்ட்டில் விவசாயம் பண்ணியிருக்காங்க, இங்கே ஃப்ளாட்டு போட்டுருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு மிஞ்சிருவாங்க போலங்க. கடைசியில் விவசாயம் நடக்குது. ஏதோ முட்டைக்கோசம் ஏதோ போட்டு வச்சிருக்காங்க. இங்கே வந்து ஃப்ளாட்டு போட்டு வச்சிருக்காங்க. லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வேற லெவலில் பண்ணுறாங்க இங்கே மைசூர் சைடு. எங்கே இடம் வேணும்னு சொல்லுங்க, அங்கே நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தலைவன் பொசிஷனை மாற்றிட்டாப்ல. நல்ல வேலை கடவுளே, நல்லா இருப்படா ராஜா. மைசூர்ல இருந்து குண்டல்பேட்டில இருந்து மைசூர் போகிற வழியில ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நிறைய இடங்கள்ல சூரியகாந்தி பூ வந்து விதைச்சிருப்பாங்க. அதுக்குள்ள நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பே பண்ணும் அப்படின்னா அலோவ் பண்ணுவாங்க. பின்னாடி எல்லாமே சூரியகாந்தி பூ தான். இந்த சைடில் வந்தோடனே காட்டுறேன். கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ள பறந்துருச்சுங்க. 1 to 1ன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குமே இவ்வளோ ஃபாஸ்டா பிச்சுக்கிட்டு போறாங்க. ஜிப்லைன் கேம் தான் சொல்லியிருக்காங்க.
அப்படியே ஒரு தோட்டத்துக்குள்ள மீன் பாட்டு வச்சிருக்கானுங்க, செம்பரி கிடாய் வச்சிருக்கானுங்க, செம்பரி ஆடு, வெள்ளாடு எதுவுமே பார்க்க முடியல, செம்பரி ஆடு வச்சிருக்கானுங்க. என்ன மாடு கம்பல்சரி இருக்கு, முட்டைக்கோசு, வேர்க்கடலை, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வச்சிருக்கான்னு தெரியுமா அந்த சைடு. ஆனா வீடு வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கு, மாந்தோட்டம் மாதிரி இருக்கு. மாந்தோட்டம் பஸ் உள்ள பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங்னு ரெண்டே ரெண்டு பேர் தான், 2-3 பேர் நிக்கிறாங்க, அவ்வளவுதான். பஸ் ஃபுல்லு. பெங்களூர் வரைக்கும் மட்டும்தான், பெங்களூர் இல்லை மைசூர் வரைக்கும் மட்டும்தான் ஆட்களை ஏற்றுறாங்க, வேற யாரையும் ஆட்களை ஏற்றல. மைசூர்னா நான் ஸ்டாப் அப்படின்னா 5 ரூபா அதிகம், நார்மல் அப்படின்னா 80 ரூபா, நான் ஸ்டாப் அப்படின்னா 5 ரூபா அதிகம், 85 ரூபா, அவ்வளவுதான். வேற ஒரு வித்தியாசம் கிடையாது. பேகூர், இந்த ஊர் பேர் வந்து பேகூர். அது என்னன்னு தெரியல, இந்த பூ பழங்கள் கோயில் பக்கத்துல பூ பழங்கள் விற்கிற கடைகள் மட்டும் பிளாட்ஃபார்ம்லயே இருக்குது காலங்காலமா. ஆனா கடவுளுக்கு அதை வாங்கி கொண்டு சாத்திரம் 50 பேரும் கோடீஸ்வரனா தான் இருக்கான். இது என்ன லாஜிக்குன்னு தெரியல. இது கடவுளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா கடவுள் வந்து சொல்லுங்க. தலைவர் ரொம்ப தூக்கி தூக்கி விட்டுறாருங்க, போத முடியல. பைக்கர்ஸ் ஒருத்தர் வந்து பாக்ஸ்லாம் டாப் பாக்ஸ்லாம் கட்டிக்கிட்டு ரைடிங் கியர்ஸ்லாம் போட்டுக்கிட்டு ஹிமாலயன் 450 cc வண்டி இருக்குல்ல, அதில் வந்திருப்பார் போல. வண்டி ஏதோ சம்பவம் பண்ணிருச்சு, மெக்கானிக் ஷெட்டில் நிற்கிறாங்க. இதுதாங்க இந்த ராயல் என்ஃபீல்டில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்றது தெரில. அதுதான் பெரிய பிரச்சனை. முன்னாடி சண்டை நடக்குது, என்ன சண்டை தெரியல, ஆனால் சண்டை நடக்குது. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் இருக்காங்க. ஃபோனை பேசிக்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டுறாரு. டிஎன் வண்டிங்க, TN 04 பைபிள் எங்கேயோ இருந்து போகுது. நல்ல விவசாயம், நெல்லை என்ன போட்டிருக்காங்க, இஞ்சி போட்டிருக்காங்க, நல்ல விவசாயம். பக்கத்தில் பாருங்க கிரைஸ், கல் உடைக்கிற இடம். எவனோ ஒரு புறம்போக்கு துப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த இவனுங்க 2 பேரும் தான் நினைக்கிறேன். இந்த இருக்கானுங்க பாருங்க, 2 பேரும் மண்டை துப்பிக்கிட்டே இருக்கானுங்க. புளிச்சு புளிச்சுன்னு உள்ள வந்துகிட்டே இருக்கு. சரியான கேன இருப்பானுங்க போல. டீசன்சியே எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்போ தும்மா இங்கிட்டு வரும்னு தெரியாதடா. நானும் ஏதோ மழை தண்ணி மாதிரி அப்பப்போ உழுதுன்னு பார்த்தா உள்ள இங்கிட்டு வெளியே தலையிட்டு புளிச்சு புளிச்சுன்னு இருக்கான்.
தலைவர்னால நிமிர்ந்து இருக்க முடியல. இங்கிட்டு சாயிறாரு, அங்கிட்டு சாயிறாரு, நம்ம மேலே சாயிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. பார்த்தேன், பேக் தூக்கி மடியில் வச்சுட்டு படுத்து தூங்குப்பா, மற்ற மேலே விழாத அப்படின்ட்டேன். வச்சு படுத்துக்காப்புல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஊட்டி முப்பரடி விழுந்து கிடப்பாப்புல பாருங்க. இதெல்லாம் தவறு, காணொலியில் காமிக்கக்கூடாது, ரொம்ப தவறு. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி காமிச்சது இல்லை. ஆனால் இது வந்து சேட்டை என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க தெரியுமா? நம்ம வந்து ஒரு 2 நாள் 3 நாள் லீவுன்னு ஏதாவது ஒரு மன நிம்மதியை தேடி தான் ட்ராவல் பண்ணிக்கிருக்கோம். இவங்க குடிச்சிட்டு வந்து இவங்க மன நிம்மதிக்காக குடிச்சிட்டு வந்து படுத்து அடுத்த மன நிம்மதியை கெடுத்தானா என்னத்துக்கு ஆகுறது? இந்த கர்நாடகா ட்ராவல் ஃபுல்லாக சம்பவம் தாங்க எனக்கு. தப்பி தப்பி ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் 2 ட்ராவல் இருக்கு. அந்த 2 ட்ராவலை மட்டும் திருப்திகரமாக முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கர்நாடகா ட்ராவல் சக்ஸஸுங்க. டிரைவரு டயர்டாயிட்டாருன்னு நினைக்கிறேன். வண்டி நல்லா ஸ்பீடு போய்க்கிட்டு இருந்துச்சு. இப்போ வண்டி வந்து மேக்ஸிமம் ஸ்பீடே 40 தான் காட்டுது. வண்டியோட மேக்ஸிமம் ஸ்பீடே 40 தான் காட்டுது. ஸ்பீடோமீட்டர் ரன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சம்பவம் மேலே சம்பவம் லோடிங் தான். வியூவை பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசேர்னு விவசாய காடு, லேயர் லேயராக இருக்குது நெல். அங்கே வந்து தென்னந்தோப்பு லாஸ்ட்டில். அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸு. இந்த இடத்தோட பேர் என்ன? எதுலையாவது இங்கிலீஷில் தெரியுதா பாருங்க. தேவியர மணலி கேட் நஞ்சுகுண்ட் KA05 bikers ஒருத்தர் நிற்கிறாரு. சிக்னலு பைக்கர் வந்து இங்கே இவங்களுக்கு கர்நாடகா பக்கத்தில் பந்திப்பூர், சிக்மகளூர் அது இது நிறையா இருக்கிறதுனால ஒன் டே ட்ரிப்பு கிளம்புறாங்க. காலேஜா ஸ்டூடெண்ட்டா ஸ்கூலு நைட் எடுத்து போயிட்டாங்க. பறந்துடுறானுங்க அவனுங்க பாட்டுக்கு. ஃப்ரைடே நைட்டு கிளம்புறாங்க.
அதிகாலையிலே போய் தங்கிடுறானுங்க. சாட்டர்டே ஃபுல்லாக செம்ம சுற்றுறானுங்க. அதை போயிட்டான் பாருங்க பரத். அதே மாதிரி சண்டே ஒரு 12 மணி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கீழே இறங்கிடுறானுங்க. சண்டே நைட்டு வீட்டுக்கு வந்து தூங்கி எந்திரிச்ச மாதிரி ஆச்சு, காலையில் வேலைக்கு போன மாதிரி ஆச்சு. இப்படி தான் பண்ணுறானுங்க இவனுங்க. நமக்கு தான் இந்த பாருங்க, நல்லா அங்கேருந்து அந்த ஹில்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன் இவங்களெல்லாம். டிராஃபிக் ஆரம்பம். மைசூரில் என்ன டிராஃபிக்? ஆமாம், இப்படி ஒன்வேல வந்தாங்கன்னா டிராஃபிக்காக தான் ஆகும். இந்த வர்றாங்களே உண்மையில் வர்றாங்க பாருங்க உண்மையில். TVS 125 நெட்டுக்கு நிற்கிதுங்க அங்கே வரைக்கும். அடித்து இழுத்துட்டு போகிறாங்க குச்சி வச்சு. மைசூர் 23 கிலோமீட்ரு, மைசூர் ஜூ 22 கிலோமீட்ரு, நஞ்சுகுண்டா 2 கிலோமீட்ரு, அப்புறம் இன்னொன்று வந்து சாமுண்டி ஹில்ஸ் 25 கிலோமீட்ரு. இந்த 23 கிலோமீட்டர் இன்னும் எவ்வளோ நேரத்தில் போகிறாங்கன்னு பார்க்கலாம். வீடு பள்ளத்துக்குள்ள பிரித்து பாருங்க, ரோட்டை அவ்வளோ ஹைட் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற நிறைய பழைய காலத்து வீடுகள் எல்லாத்தையுமே இடித்து புது வீடுன்னு கட்டாமல் அதை வந்து ரெனோவேட் பண்ணி அதை ஒரு காட்டேஜாகவும் அதை ஒரு வந்து ஒரு ஹாஸ்டலு ரூமு இல்லை வீடாகவும் பயன்படுத்திக்கிருக்காங்க. அது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது. அது இது என்ன ஸ்டாப்பிங்? உனக்கு தான் ஸ்டாப்பிங் இல்லையா? போயா, ஓவர்டேக் பண்ணி போயேன். இந்த பஸ்ஸும் மைசூர் பஸ் தான் நினைக்கிறேன். நஞ்சுகுண்டா, மைசூர் நஞ்சுகுண்டா, மைசூர் தான் போகுது இந்த பஸ்ஸு. அங்கங்கே நின்று போகிறதுனால கூட்டம் ஹெவியான கூட்டமாக இருக்குது. முன்னாடி ஒருத்தன் போகிறான், எவன் தெரில. தட்டி உடனே தட்டி உடனே ஓவர்டேக் பண்ணி உடனே அவனை. 401 அது எங்கன்னு தெரியல. காலை ஏன் காலை தான் அப்படி செல்ல மாதிரி நிற்கிதா?
2400 square feet for sale. Mysore 21 kilometre, Chamaraj Nagar 37, Kollegal 83. Kaveri ஆற்று தண்ணி வருது பாருங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடிலாம் சரியான முரட்டு மழை, முரட்டு தண்ணி பிச்சுக்கிட்டு போச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அந்த துங்கபத்ரா ஆற்றுலையுமே வந்து போட்டிங் நேற்று அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா தண்ணி வருது அப்படின்ட்டாங்க. தண்ணி அதிகமாக இருக்குது சார் அப்படின்ட்டாங்க. இது ஏதோ கோயிலுக்கு போகிற வழி. அந்த காலத்தில் கோவிலில் பயன்படுத்தின பில்லர்லாம் இருக்குது பாருங்க. அதில் ரெண்டு மிகப்பெரிய தூண் இருக்குது அப்படியே. அதில் பிருந்தாவன் கார்டனுக்கும் இந்த வழியாக தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வழியா இல்லை இந்த வழியாக தான் வந்த ஞாபகம் எனக்கு. கேஆர்எஸ் டேமா கேஎஸ்ஆர் டேம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, வாட்டர் ஷோலாம் நடக்கும் நைட்டு 7 மணிக்கெலாம், நல்லாயிருக்கும். பஞ்சலி ஹண்டி, தாண்டவபுரா, ஹிட்டாச்சி இப்போ நெக்ஸ்ட் தாண்டவபுரா. முன்னாடி ஒரு ஹோட்டலில் எவ்வளோ கியூங்க, காரு பைக் எல்லாம் சாப்பிட்றதுக்கு. நான் ஸ்டாப் ஆச்சு எப்படி நிப்பாட்டுவாங்க. தாண்டவபுரா பஸ் ஸ்டாப். மேப்பை வச்சுட்டு மைசூர் 14 கிலோமீட்டரு மேப்பை வச்சுக்கிட்டு பறக்குறானுங்க. சொல்லி வாய மூடல. அங்கே வர ஃபார்ச்சுனர். இந்த தென்னங்கன்றோட வளர்ச்சி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அதனால பக்கத்துலேயே சின்ன சின்ன கன்றுகள் வச்சுட்டாங்க பாருங்க. இது வளர்ந்து பெருசாக வரும்போது அது வந்து காலாவதி ஆயிரும் போல.
எவ்வளோ வண்டி நீங்கள் பாருங்க. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு எல்லாம் டூரிஸ்ட் தான். ஒரு பில்லு போட்டு தட்டு தட்டு தட்டுவாங்க டூரிஸ்ட்டுக்கிட்ட. இதுதான் நம்மளாம் புளியோதரை லெமன் ரைஸ் கட்டி கொண்டு வந்துடுறோம் கையோட. ட்ராவலில் சாப்பாட்டுக்கு தாங்க காஸ்ட்லி ஆகும். நேற்று ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம் பாருங்க, கோபி ரைஸ்ன்னு சொல்லிட்டு. வெறும் சோறு கோபின்னா நம்ம என்ன காலிஃப்ளவர் தானே நினைப்போம். இவங்க வேற என்னமோ என்ன பண்றாங்க, இந்த முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு உருண்டை உருண்டையா செஞ்சு அதை வந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்து அதை போட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. பேருக்கு கூட ஒரு வெங்காயம் கொத்தமல்லி எதுவுமே சேர்க்கலாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே சேர்க்கலாங்க. இந்த ரைஸ் எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அதில் அந்த முட்டைக்கோசு இதெல்லாம் இருக்கும்ல, முட்டைக்கோசு இப்போ கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் இருக்கும்ல, அது கூட இல்லைங்க. வெறும் சாஸை ஊற்றி கொடுத்தாங்க. ஆனால் காஸ்ட் 60 ரூபா தான் வாங்கினாங்க, வெறும் 60 ரூபா தான் வாங்கினாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல, என்ன பண்றது. மைசூர் ஏர்போர்ட் உள்ள எதுவும் ஃப்ளைட்டு நிற்கிதா பார்க்கலாம். எதுவும் ஃப்ளைட் நிற்கல. மைசூர் ஏர்போர்ட்டு மைசூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி தான், வெளியில தான் இருக்கு. இப்பெல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. நீல கழுத்து கோழி ரெண்டு ஓடுது பாருங்க, சண்டை போடுது பாருங்க. அருமையா இருக்குல்ல. தென்னந்தோப்பு, விவசாயம், குளம், மீன் பிடிச்சி என்ஜாய் பண்றது, மஞ்சள். மைசூர் சிட்டி உள்ள என்றாயாச்சுங்க. JSS hospital அரண்மனை மாதிரியே இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. சிட்டி உள்ள அங்கே பாருங்க, அதான் பழைய பில்டிங்கு. இது வந்து மைசூர் ஜூன்னு நினைக்கிறேன், அதை ஒட்டி தான் வரும். மைசூர் பேலஸ் இதில் தான் வரும். சேரியட் வண்டி இருக்குது பாருங்க. ஈவினிங் டைமில் இதில் போகிறது சூப்பராக இருக்கும் மைசூரை சுற்றி பார்க்குறதுக்கு. இருந்தாலுமே இது எல்லாமே பழைய காலத்து பில்டிங் தான். இது எல்லாமே வந்து இப்போ கவர்மெண்ட் எடுத்து இதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கிருஷ்ண மகாராஜாவா? யார் சிலைன்னு தெரியல. நல்லா இருக்கு ஆனால் பார்க்குறது. இந்த மைசூரில் இருக்கிற எல்லாமே பழைய பில்டிங்ஸ் எல்லாமே ஸ்கூலு, காலேஜு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்னு மாறிடுச்சு சொன்னோம் இல்லையா? பாருங்கள், இது எல்லாமே அரண்மனைக்கு சொந்தமானது. இப்போ அரண்மனை வரும் பாருங்க, இது அரண்மனை. அரண்மனை முன்னாடி நிப்பாட்டினாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். மைசூர் சிட்டி கார்பரேஷன் ஆஃபீஸுமே மைசூர் அரண்மனையோட சேர்ந்தது தான். அரண்மனையோட ஒரு பார்ட் இது. இதுவும் அரண்மனையோட சேர்ந்தது தான். இது என்னது? இது காலேஜ், ஈவினிங் காலேஜ். இதுவும் அரண்மனை சொந்தமான பில்டிங் தான். பின்னாடியே ஒரு ஆம்புலன்ஸ் கத்திக்கிட்டே வருது. தசரா முடிஞ்சதுனால எல்லா இடங்கள்லையும் வந்து கூட்டம் குறைஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து அந்த டெக்கரேஷன்ஸு அது எதையுமே எடுக்கலை இன்னும், அப்படி அப்படியே இருக்குது அதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நடந்தது, அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. மைசூர் பேலஸ் பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கோங்கோ. இதோ இருக்கிறது, இதுதான் entrance. Mysore local market area. இது எல்லாமே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கும். இப்போ நம்ம மைசூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. கூட்டத்தை பாருங்க மக்களே, சரியான கூட்டம். லீவு நாள் வந்துச்சுனாலே இங்கே முடிஞ்சிச்சு ஜோலி, சரியான கூட்டம். ஓகே, மைசூர் விழாக்கத்தோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விழாக்கில் சந்திக்கலாம்.